இலங்கை நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் இன்னைக்கு தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. நியாயப்படி பார்த்தா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் நாடாளுமன்ற தேர்தல் இலங்கையில நடந்திருக்கணும். ஆனா கடந்த செப்டம்பர் மாசம் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்ட அனுரா குமார டிசநாயக்கே நாடாளுமன்றத்தை உடனடியாக கலைச்சார். காரணம், ஜனாதிபதி ஏகேடியினுடைய ஜனதா விமுக்தி பெரமுனா அப்படிங்கிற கட்சி தலைமையிலான என்பிபி கூட்டணிக்கு நாடாளுமன்றத்துல வெறும் மூன்று எம்பிக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு ஏடிகேவால பெரிய அளவிலான திட்டங்களை நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற முடியாது. அதனால மெஜாரிட்டி தேவை அப்படிங்கிறதுனால உடனடியாக அவர் நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு தேர்தலை அறிவிச்சிருக்காரு. நாடாளுமன்றத்துல மெஜாரிட்டி இல்லைன்னா ஏகேடியால தான் நினைச்சதை செய்ய முடியாது அப்படிங்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், நாடாளுமன்றத்துல எந்த கட்சிக்கு மெஜாரிட்டியான எம்பிக்கள் இருக்காங்களோ அந்த கட்சியை சேர்ந்தவங்க தான் இலங்கையில பிரதமராக முடியும். இதுல என்ன புதுசா இருக்கு, இது எல்லா நாட்டிலையும் நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லலாம். ஆனா இலங்கையில ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. எந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் ஜனாதிபதியா இருக்காரோ அந்த கட்சிக்கு நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை கிடைக்கலன்னா அவ்வளவு நேரம் ஜனாதிபதிக்கு இருந்த அந்த எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸ் அப்படிங்கிறது பிரதமர் கைக்கு போயிடும். எந்த கட்சியை சேர்ந்தவர் பிரதமராக இருக்காரோ அவரு நாடாளுமன்றத்துல டாமினண்டா வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு அங்க அதிகப்படியான அதிகாரம் போயிடும். ஸோ நாடாளுமன்றத்துல எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அங்க ஜனாதிபதி கிட்டத்தட்ட டம்மி ஆயிருவார். அவருக்கு ஒரு சில முக்கியமான பவர்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே சந்திரிகா குமாரதுங்கா ஜனாதிபதியா இருந்தப்போ எதிர்கட்சியை சேர்ந்த ரணில் விக்ரமசிங்கே அங்க பிரதமரா இருந்தாரு. அப்போ சந்திரிகாவால பெரிய அளவுல எந்தவித திட்டங்களையும் வந்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற முடியாம இருந்தாங்க. ஸோ அது ஒரு எடுத்துக்காட்டு. அந்த நிலைமை தனக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் ஜனாதிபதி ஏகேடி நாடாளுமன்றத்தை கலைச்சு இப்போ தேர்தலை நடத்திட்டு இருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி மெஜாரிட்டி பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இலங்கையினுடைய அற்புதமான அந்த தேர்தல் முறையை பத்தி நம்ம பார்க்கணும். இலங்கை நாடாளுமன்றத்துல மொத்தம் இருநூத்தி இருபத்தஞ்சு எம்பி சீட்டுகள் இருக்கு. அதுல நூத்தி பதிமூணு சீட்டை எந்த கட்சி பெறுதோ இல்லை எந்த கூட்டணி பெறுதோ அவங்க தான் அந்த இடத்துல வந்து ஆட்சி அமைப்பாங்க. இலங்கையில ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேட்டிவ் ஓட்டிங் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்றாங்க. தமிழ்ல சொல்லணும்னா விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை. அதை நம்ம விளக்கி சொல்லணும்னா இலங்கையில மொத்தம் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியினுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்தந்த தொகுதிக்கு இத்தனை எம்பி சீட்டுகள்னு ஒதுக்கியிருப்பாங்க. அந்த எம்பி சீட்டுகளுக்கு மக்கள் வாக்களிப்பாங்க. இந்தியாவில் எப்படி ஓட்டிங் நடக்கும்னா ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த தொகுதிக்கு ஏற்ப ஒரு ஒரு வேட்பாளர் வந்து நிறுத்துவாங்க. அந்த வேட்பாளர்கள்ல யார் அதிக வாக்குகள் பெறாங்களோ அந்த கட்சியினுடைய வேட்பாளர் அங்க வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுவாங்க. இரண்டாவது, அது ரொம்ப சொற்ப வாக்குகளை தோத்திருந்தா கூட அவங்கள வந்து தோற்றதா அறிவிச்சு அவங்களுக்கு எந்தவித பலன்களும் கிடைக்காம போயிடும். அந்த இரண்டாவது இல்லாட்டி மூன்றாவது இடத்துக்கு வர அந்த வேட்பாளர்களுக்கும் அந்த தொகுதி மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த வாக்குகளுக்கு இந்திய தேர்தல் முறையில மதிப்பு இருக்காது. ஆனா இலங்கை தேர்தல் முறையில அப்படி கிடையாது. இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறைப்படி அதிக வாக்குகள் வாங்குறதும் சரி, அடுத்தடுத்த இடங்கள்ல பிடிக்கிற வேட்பாளர்களுக்கும் சரி, அவங்களுக்கும் எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது இலங்கை வாக்காளர்கள் செலுத்துற எல்லா வாக்குகளுக்குமே அங்க வந்து ஒரு மதிப்பு இருக்கு. ஜெயிக்கிற கட்சிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இலங்கை மக்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி நான் என்னத்தான் வாக்களிச்சாலும் அது வீணாதான் போக போகுது அப்படிங்கிற எண்ணமும் இலங்கை மக்களுக்கு ஏற்பட வேண்டிய தேவையே கிடையாது.
அப்படி ஒரு ஓட்டிங் சிஸ்டம் தான் இலங்கையில பின்பற்றப்படுது. இந்த சிஸ்டத்தை இந்தியாவிலையும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல விசிகா இந்த குரலை வந்து வலுவா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இலங்கையில மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஐந்து எம்பி சீட்டுகள் இருக்கு. இதுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு எம்பி சீட்டுகள் மட்டும்தான் மக்கள் நேரடியா வாக்களிச்சு தொகுதிகள்ல இருந்து வர எம்பி சீட்டுகளா இருக்கும். மீதி இருக்கிற இருபத்தி ஒன்பது இடங்கள் அப்படிங்கிறது நாடு முழுக்க ஒவ்வொரு கட்சியும் வாங்குகிற வாக்குகளை விகிதாச்சார அளவுல பிரிச்சு அதற்கேற்ப சீட்டை வந்து ஒதுக்குவாங்க. அந்த ஒதுக்குற பணியை வந்து தேர்தல் ஆணையம் செய்யும். அப்படி இருபத்தி ஒன்பது சீட்டுகள் இருக்கு. அந்த சீட்டுகளை யார் வாங்குறாங்களோ அதுவும் வந்து ஒரு மெஜாரிட்டிக்கு ரொம்ப முக்கியமான சீட்டா இங்க கருதப்படுது. இது தேர்தல் நடக்கிற முறை. தேர்தலில் வாக்களிக்கிற முறை அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு விசித்திரமான மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணப்படுது. அங்க ப்ரிஃபரன்ஷியல் ஓட்டிங் அப்படிங்கிற ஒரு முறையை வந்து பின்பற்றுறாங்க இலங்கையில். அதாவது பொதுவாக ஒரு வாக்காளர் அப்படிங்கிறவங்க ஒரு வாக்கை செலுத்துவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம உலகம் முழுக்க பார்த்துருக்கோம். ஆனா இலங்கையில ஒரு வாக்காளர் மூன்று வேட்பாளர்களை வந்து தேர்வு செய்யலாம். ஆனா அவங்களுக்கு ரேங்கிங் கொடுக்கணும், ஒன்னு இரண்டு மூணுன்ட்டு. நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்ற வேட்பாளர் இவர் தான் அப்படிங்கிறவர்னா, எடுத்துக்காட்டுக்கு நான் ஏ அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ல இருக்காரு அப்படின்னம்னா அவருக்கு ரேங்க் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணணும். பி அப்படிங்கிறவரை நான் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ்ல வச்சிருக்கேன்னா அவருக்கு ரெண்டாவது ரேங்கிங், சி அப்படிங்கிறவங்களுக்கு நான் மூணாவது ரேங்கிங் கொடுக்குறேன் அப்படின்னா அவருக்கு மூணாவது ரேங்க் வந்து கொடுக்கணும். ஸோ இப்படி ஒரு வாக்காளருக்கு மூன்று வாக்குகள் அளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் இலங்கை தேர்தல்களில் வாக்காளர்கள் இந்த மூன்று வாக்கெல்லாம் அளிக்க மாட்டாங்க. ஒரே வாக்கு தான் வந்து இந்த கட்சி தான் எனக்கு பிடிக்கும், இந்த வேட்பாளர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் அளிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிறது இலங்கை தேர்தல் முறையினுடைய ஒரு பெரிய பிளஸ்ஸா வந்து அமைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமா நம்ம பார்த்தோம்னா இலங்கையில ஒரு அற்புதமான ஜனநாயகமான ரீதியிலான ஒரு தேர்தல் முறை வந்து பின்பற்றப்படுது. ஆனா இலங்கை வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அங்கதான் பல அரசியல் குளறுபடிகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் இலங்கை மக்கள் வாக்களிக்க இருக்காங்க. நடந்து முடிஞ்ச அதிபர் தேர்தலில் ஏகேடி அவருடைய கூட்டணியான என்பிபி கூட்டணி வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. சரி, அந்த அறுபது லட்சம் வாக்குகள் அவர் கிடைச்ச வெற்றி எல்லாமே நாடாளுமன்றத்திலையும் வெற்றியா அமையுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இலங்கை தேர்தல் வரலாறுல பெரும்பாலும் எடுத்து பார்த்தோம்னா எந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர் அதிபரா இருக்காரோ அந்த கட்சி தான் நாடாளுமன்றத்திலையும் மெஜாரிட்டியான ஒரு இடத்தை வந்து பிடிப்பாங்க. ஒரு சில நேரங்கள்ல வேணா அது வந்து தவறி போயிருக்கே தவிர பெரும்பாலான காலங்கள்ல இப்படிதான் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ ஜனாதிபதியா இருக்கிற ஏகேடி அப்படிங்கிறவரும் அவருடைய ஜேவிபி கட்சியின் தலைமையிலான என்பிபி கூட்டணியும் இது ட்ரெடிஷனலான இலங்கை அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக தங்களை நிலைநிறுத்தி மக்கள்கிட்ட வாக்கு சேகரிச்சு இப்போ வந்து ஒரு ஆட்சியில வந்து அமர்ந்திருக்காங்க. மக்களும் இத்தனை வருஷம் நாங்க வந்து பார்த்துட்டு இருந்த அரசியல் போதும் அப்படின்னு சலிப்படைஞ்சு ஒரு புதிய மாற்று தேவை அப்படிங்கிறதுனால இந்த என்பிபி கூட்டணிக்கு ஏகேடியை வந்து ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏகேடி அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், தங்களுக்கு ஒரு மாற்று அரசியல் தேவை அப்படின்னோம்னா நாடாளுமன்றத்துல ஜேவிபி கட்சிக்கும் அதனுடைய என்பிபி கூட்டணிக்கும் மெஜாரிட்டி தேவை அப்படிங்கிறது இலங்கை மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஜேவிபி கட்சியும் என்பிபி கூட்டணியும் மெஜாரிட்டியை பெறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு அங்கிருந்து வர தகவல்கள் சொல்லுது. சில கருத்து கணிப்பு முடிவுகளின்படி என்பிபி கூட்டணிக்கு அங்க நூத்தி இருபத்தைந்து இடங்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல்லாம் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜனாதிபதி ஏகேடிக்கு இருக்கிற சவால் என்ன அப்படின்னா, ஜனாதிபதி தேர்தலில் ஏகேடி அப்படிங்கிறவர் ஒரு முகமா இருந்து அந்த கூட்டணிக்கு ஒரு வெற்றியை வந்து தேடி தந்தார். அதே மாதிரி எதிர்கட்சியில சஜித் பிரேமதாசா அப்படிங்கிற முகமும் ரணில் விக்ரமசிங்கே அப்படிங்கிற ஒரு முகம் தான் வந்து எல்லா கட்சிக்கும் இருந்துச்சு. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. மொத்தம் இருநூத்தி இருபத்தைந்து எம்பிக்களை வந்து தேர்வு செய்யறதுக்கான தேர்தல் இது. பல்வேறு பரிச்சயமான முகங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து தேவைப்படுது. அப்படி பார்த்தா எல்லா கட்சிகளும் பல்வேறு பரிச்சயமான முகங்களை தேர்தலில் போட்டியிடறதுக்காக நிறுத்துவாங்க. ஆனா ஜேவிபிக்கும் என்பிபி கட்சிக்கும் தொகுதி வாரியா பரிச்சயமான முகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு டிராபேக். அதனாலதான் ஜேவிபி இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா, வேட்பாளர்களை முன்னிறுத்தி அவங்க வாக்கு சேகரிக்காம கட்சியை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கிறாங்க, அவங்களுடைய கூட்டணியை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கிறாங்க. இது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் சஜித் பிரேமதாஸ் அவனுடைய எஸ்ஜேபி கட்சி மட்டும் இல்லாம ஏகப்பட்ட கட்சிகள் இந்த முறை தேர்தலில் வந்து குதிச்சிருக்காங்க. அப்போ காம்படிஷன் அப்படிங்கிறது எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இதனால வாக்கு சிதறல்களும் அதிகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வாக்கு சிதறல்கள்னால அதிகமா பயன்பெற போறதும் ஜேவிபியினுடைய என்பிபி கூட்டணி தான் அப்படிங்கிற தகவலும் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழர்கள் அதிகமா வசிக்கிற வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள்ல ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்து பதிவாயிருந்துச்சு. அந்த நிலை இப்பயும் வந்து தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஜனாதிபதி அனுரா குமார டிசநாயக்கே அவர் ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகும் தமிழர்கள் மத்தியில பெரிய நம்பிக்கையை வந்து அவர் வாங்கல. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதமான வாக்கு ஜேவிபி கட்சிக்கும் ஜனாதிபதி ஏகேடிக்கும் இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆனா அது வந்து பெரிய அளவுல ஜேவிபி கட்சிக்கோ என்பிபி கூட்டணிக்கோ சாதகமான நிலையில இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு அங்கிருந்து கிடைக்கிற தகவலா இருக்கு. அதே நேரம் தமிழர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது சிதறதுக்கான வாய்ப்பும் அங்க அதிகம். ஏற்கனவே வந்து தமிழரசு கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கு, அது போக நிறைய சின்ன சின்ன கட்சிகள் சுயேட்சைகள்லாம் இந்த இடத்துல வந்து போட்டிடுறதுனால வாக்குகள் சிதறதுக்கான வாய்ப்பும் அதிகம். அதனால சஜித் பிரேமதாசாவுடைய கட்சிக்கு ஆதரவு இருந்தாலும் அது எவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து வாக்குகளா வந்து கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறதும் இங்க நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்துல அங்க கூட்டணி ஆட்சி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த தேர்தல் காலத்துல இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு வாக்குமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படும். ராஜபக்சே குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா இருக்கு. இன்னைக்கு மாலை வாக்குப்பதிவு வந்து முடிவடையும். அதுக்கப்புறமா உடனடியா வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிற ப்ராசஸ் தொடங்கும். நாளைக்கு காலையில நாடாளுமன்றத்துல யார் அதிக மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிற முடிவு தெரிஞ்சிடும். தொடர்ந்து இலங்கை அரசியல் தொடர்பாகவும் சர்வதேச செய்திகள் தொடர்பாகவும் விகடன் டிவியில பல வீடியோக்கள் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் தொடர்ந்து பாருங்க, எங்களோட இணைஞ்சிருங்க. வேறொரு வீடியோவில் பல தகவல்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் வெங்கடேஷ்.